அனைவருக்கும் வணக்கம். டுடே இந்த வீடியோ பதிவில் ஆன்லைனில் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க ஒரு டாலர் செயின், அதே சமயம் டிமாண்டான டாலர் செயின் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த டாலர் வந்து flower pot dollar chain சொல்லுவாங்க. ஸோ பார்க்கும்போது ஹெச்எஸ்எல் ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். சேம் இதே மாதிரி ஒரிஜினல் ரி ரியல் கோல்டுலுமே இருக்குது. ஸோ ஸ்டோன் வந்து மல்டி கலர் காம்பினேஷனில் வந்திருக்கும். உங்களுக்கு டாலர் மட்டும் வேணும்னா ஃபைவ் செவன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங் எடுத்துக்கலாம். சிஓடி ஆப்ஷனில் எடுக்கும்போது six hundred free shipping. So next one வந்து ஒரு full and full white colour காம்பினேஷனில் வந்திருக்கும். இந்த ஃப்ளவர் எனாமல் மட்டும் red and light baby pink கலரில் வந்திருக்கு. ஸோ பார்க்கும்போது ஒரு ஹை லுக்கு கொடுக்கும். இந்த மாதிரி ஒயிட் கலர் ஸ்டோனை நம்ம டாலர் போடும்போது ஒரு ஹை லுக்கு கொடுக்கும். அதே சமயம் இதில் எந்த ஒரு ஃப்ளவர் மாடலும், அதாவது தெய்வத்துக்கு சாமிக்கு படைப்பாங்க இல்லையா, அது எந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு ஃப்ளவரும் இல்லாமல் இது எல்லாருமே யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வேண்டவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபினிஷிங் குவாலிட்டி எந்தளவுக்கு நீட்டாக கொடுத்துருக்காங்க, எந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும், ஸோ எல்லா விஷயமும் நான் தெளிவாக காட்டியிருக்கேன். ஸோ நீங்கள் கரெக்டாக பார்த்துட்டு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. So just five seventy free shipping. C O D option எடுக்கும்போது சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங் எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ஒன் சேம் இதுவே மல்டி கலர் ஸ்டோனில் வந்திருக்கும். ஸோ ஃப்ளவர் வந்து டார்க் ரெட்டும் light baby pink light baby pink கலரில் எனாமல் ரோஸ் வந்திருக்கு. ஸோ பார்க்கும்போது அந்த ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். நான் ஒன் பை ஒன்னாக காட்டியிருக்கேன். உங்களுக்கு எது மேட்சிங்காக பிடிச்சிருக்கோ அதை டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்லேயே நம்பர் கொடுத்துருக்கேன், nine zero four double three two seven six seven one. So வேணுன்றவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்க்கு வந்துடுங்க. ஓகேங்களா? ஆன்லைன் பேமெண்ட் எடுக்கும்போது five seventy free shipping. Cash on delivery எப்படி வரும்னா போஸ்ட்மேன் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாரு. இன்றைக்கி நீங்கள் புக் பண்ணுறீங்க அப்படின்னா நாங்கள் முடிஞ்சால் இன்றைக்கே டிஸ்பேச் பண்ணிடுவோம். அப்படி இல்லைனா மறுநாள் டிஸ்பேச் பண்ணுவோம். உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். ஒன் ஆர் டூ டேஸில் உங்களுக்கு வந்துடும். நீங்கள் வந்து காசு கொடுத்துட்டு பொருள் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ சில கஸ்டமர் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த மீஷோ அமேசானில் அசால்ட்டாக ரிட்டன் போடுற மாதிரி இல்லை வேண்டாம் அப்படின்னு ரிட்டன் போட்டுறீங்க. ஸோ அது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் தெரியுங்களா? ஒரு ஐம்பது ரூபாயிலேருந்து எழுபது ரூபா வரைக்கும் எங்களுக்கு கொரியர் சார்ஜ் லாஸ் ஆகிடுது. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக வேணும், நீங்கள் கரெக்டாக வாங்கிப்பீங்க அப்படின்னா மட்டுமே ஆர்டர் போடுங்க. ஸோ அது வந்ததுக்கப்புறம் நான் இல்லை வெளியில் போயிடுறேன், என்னால் வாங்க முடியல, அப்புறம் வேண்டான்னு வீட்டில் வேண்டான்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு நம்ம நிறைய மீஷோ அமேசானில் இந்த மாதிரி பண்ணுவோம். ஸோ அவங்களுக்காக இருந்தாலுமே சரி, இல்லை நமக்காக இருந்தாலுமே சரி, எல்லாருக்குமே அது நஷ்டம் தாங்க. ஸோ உங்களுக்கு வேணுன்றவங்க நீங்கள் கரெக்டாக பார்த்து புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நீங்கள் பார்த்த டாலருக்கு இந்த செயின் நீங்கள் மேட்சிங்காக எடுக்கும்போது நைன் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கு மேலே வர டாலர்ஸ் எல்லாமே அந்த ஃப்ளவர் எனாமல் வராமல் இருக்கும். ஸோ நீங்கள் அந் அந்த மாதிரி பிடிச்சிருக்கவங்களும் நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். Just nine fifty free shipping. சிஓடியில் எடுக்கும்போது தௌசண்ட் ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். ஸோ நீங்கள் வேணுன்றவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த ரோஸ் மாடல் கூட வேண்டாம், இந்த ரோஸ் போடுறது கூட நான் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்றவங்க எந்த ஃப்ளவருமே இல்லாமல் ப்ளைனாக ஸ்டோன் ஒர்க்கில் மட்டுமே இருக்கும். ஸோ பார்க்கும்போது ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். நீங்கள் வேணுன்றவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்க்கு வந்துருங்க.
நான் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சுக்கு ப்ரைஸும் சிஓடி ஆப்ஷனும் சொல்லியிருக்கேன். நீங்கள் தேர்ட்டி இன்ச்சில் வேணாலுமே எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வரும். அதனால் நீங்கள் பார்த்து உங்களுக்கு எந்த சைஸில் வேணும், எவ்வளோ லென்த்தில் வேணுன்றதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த டாலர் பிடிச்சிருக்கு அப்படின்னு டக்குன்னு அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட்ஸ் வரும். நீங்கள் அதிலிருந்துமே உங்களோட ஆர்டர்ஸ் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிட்டு நம்மளோட வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா தைரியமாக நீங்கள் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் ஃபோட்டோஸாக வரும். அதை எடுத்து நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலியமாகவோ இல்லை ஸ்டேட்டஸ் வைக்கிறது மூலியமாகவோ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் அதை பற்றி தெளிவாக இதுக்கு முன்னாடி வீடியோவாக போட்டிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அப்படியும் உங்களுக்கு புரியல அப்படின்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? நான் ஒன் பை ஒன்னாக காட்டியிருக்கேன். அதே சமயம் சைடில் அமௌண்ட்டுமே போட்டிருக்கேன். நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. எல்லாத்துக்குமே ஒரு டென் டென் பீஸ் மட்டும்தாங்க இருக்குது. ஸோ வேண்டவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த டாலருக்கு இந்த செயின் தான் எடுக்கணும் அப்படின்றதுல உங்களுக்கு என்ன செயின் பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கலாம். உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு அதிகமாகவும் வரும், இல்லை ரேட்டு குறைஞ்சுமே வரும். ஸோ நம்ம சேம் இதே டாலர் செயினுக்கு ஸ்கொயர் மாடலில் போட்டிருப்போம். அது எயிட் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். அதே மாதிரி தாங்க உங்களுக்கு என்ன செயின் வேணாலுமே நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு மாறி வரும். ஓகேங்களா? ஸோ ஸ்டாக் வந்து ரொம்பவே கம்மியாக தாங்க இருக்குது. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக வாட்ஸ்அப் வந்துடுங்க. Thank you.